Hi viewers, welcome to Chinnathirai news. Viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீரியல் நடிகைகளின் நிஜ கணவர்களை நீங்கள் அறிவீர்களா? அவர்களை பற்றி பார்ப்போம். இப்போதெல்லாம் திரைப்படங்களில் நடிக்கும் நாயகிகளுக்கு எப்படி ரசிகர்கள் உள்ளனரோ அதே போல சீரியலில் நடித்து வரும் நடிகைகளுக்கும் ரசிகர்கள் பெருகியுள்ளனர். இப்படி சீரியலில் நடித்து கொண்டிருக்கும் நடிகைகளில் உண்மையான கணவர்கள் யார் என உங்களுக்கு தெரியுமா? இதோ அவர்களை பற்றிய விவரத்தை பார்ப்போம் இந்த வீடியோவில். நடிகர் கணேஷ் வெங்கட்ராம் மற்றும் அவரது மனைவி நிஷா. இவர் இப்போது திரைப்படத்தில் நடிக்க முயற்சி செய்து வருகிறார். வாணிராணி நடிகர் கௌதம் மற்றும் அவரது மனைவி. பிரியமானவள் நடிகை அவந்திகா மற்றும் அவரது கணவர் நட்ராஜ். வள்ளி சீரியல் நடிகை வித்யா மற்றும் அவரது கணவர். சீரியல் நடிகை ஐஸ்வர்யா மற்றும் அவரது கணவர். சீரியல் நடிகை மற்றும் தொகுப்பாளினி ஆனந்தி மற்றும் அவரது கணவர். வம்சம் சீரியல் நடிகை ஜெயஸ்ரீ மற்றும் அவரது கணவர் ஈஸ்வர். தெய்வம் தந்த வீடு சீரியல் நடிகை மேக்னா மற்றும் அவரது கணவர். நடிகை மோனிகா மற்றும் அவரது கணவர். நடிகை பிரியா பவானி மற்றும் அவரது வருங்கால கணவர். சரவணன் மீனாட்சி நடிகை ரக்ஷிதா மற்றும் அவரது கணவர். பகல் நிலவு சீரியல் ரேவதி மற்றும் அவரது கணவர். பகல் நிலவு சீரியல் நடிகை சமீரா ஷெரீப் மற்றும் அவரது வருங்கால கணவர். தெய்வமகள் சீரியல் நடிகை ஷப்னம் மற்றும் அவரது கணவர். நாகினி புகழ் நடிகை சுதா சந்திரன் மற்றும் அவரது கணவர். நடிகர் செந்தில் மற்றும் அவரது மனைவி. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் பார்க்கணுமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கம் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thank you viewers.